தென்னிந்திய விவசாய கருவிகள் வெறும் இரும்பு துண்டுகள் இல்லை, நீங்கள் அறியாத ரகசியங்கள் அதில் உண்டு. வணக்கம் நண்பர்களே. தென்னிந்திய மண்ணில் விவசாயம் என்பது ஒரு கலை. இங்கே பயன்படுத்தப்படும் ஒவ்வொரு கருவிக்கும் ஒரு தனித்துவமான கதை உண்டு. மண்வெட்டி முதல் கலப்பை வரை இவை நம் முன்னோர்களின் அறிவையும் உழைப்பையும் சுமந்து நிற்கின்றன. கற்பனை செய்து பாருங்கள், அந்த மண்வெட்டி தனது முதல் சாகுபடி வெற்றியை பற்றி உங்களிடம் பேசுகிறது. அந்த கலப்பை வயலில் ஓடும்போது அதன் மண் பிளக்கும் குரலை கேட்க முடியுமா? இந்த கருவிகள் அந்த பயிர்களுடன் ஒருவித ரகசிய மொழியில் பேசுகின்றன. அவை மண்ணின் தன்மையை உணர்கின்றன, காற்றின் ஒலியை கேட்கின்றன, சூரியனின் கதகதப்பை உணர்கின்றன. ஒவ்வொன்றும் தங்கள் பணியை செவ்வனே செய்ய அந்த இயற்கை சூழலுக்கு ஏற்ப தகவமைத்துக் கொள்கின்றன. இந்த கருவிகள் பல தலைமுறையாக அனுபவ அறிவை தங்களுக்குள் தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றன. இது வெறும் உழைப்பு பற்றியது அல்ல, இது மண்ணுடன் காற்றின் உயிர்களுடன் கொண்ட ஒரு ஆழ்ந்த உறவை பற்றியது. இந்த கருவிகள் பேசினால் என்ன சொல்லும்? ஒருவேளை அந்த காலத்து சவால்களை சொல்லலாம், அல்லது ஒரு நல்ல மழைக்கான காத்திருப்பை பத்தி பேசலாம். இந்த அனிமேஷன் மூலம் அந்த கருவிகளின் உயிரோட்டமான உலகத்திற்குள்ள பயணித்து அந்த மொழியை புரிந்து கொள்ள முயற்சிப்போம். மண்வெட்டியின் ஒவ்வொரு அசைவிலும் கலப்பையின் ஒவ்வொரு கீறலிலும் ஒரு கதை புதைந்துள்ளது. இந்த கருவிகளின் மர்ம மொழி நமது விவசாய பாரம்பரியத்தின் ஒரு அங்கம். அதை நாம் போற்ற வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இந்த விவசாய கருவிகளின் உலகில் உங்களுக்கு பிடிச்சது எது? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நிறைய தெரிஞ்சுக்க SyncUFarm சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.